ஜெர்மனியில் ஹாம்லின் என்ற ஒரு சிறு நகரம் இருந்தது. ஆனால் அந்த நகரத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. எங்கு பார்த்தாலும் எலிகளின் ஆதிக்கம். மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். நகர மேயர் அனைவரையும் அழைத்து இதை பற்றி விவாதித்தார். பலர் பூனைகளை கொண்டு வரலாம் என்றனர். ஆனால் எலிகளின் எண்ணிக்கை மிக அதிகம் என்பதால் பூனைகளால் எதையும் செய்ய முடியாது என முடிவெடுத்தனர். ஒரு நாள் நகரத்திற்கு ஒரு வழிப்போக்கன் வந்தான். அவன் தனியொருவனாக இருந்தாலும் அவனிடம் ஒரு புல்லாங்குழல் இருந்தது. அவன் நேராக மேயரின் அலுவலகத்தை நோக்கிச் சென்றான். மேயரே, உங்கள் நகரில் உள்ள எலிகளை என்னால் ஒழிக்க முடியும். ஆனால் எனக்கு என்ன பரிசு தருவீர்கள் என்று கேட்டான். மேயர் மகிழ்ச்சியுடன், நீ எலிகளை நகரிலிருந்து விரட்டினால் 10,000 தங்க நாணயங்கள் பரிசாக தருகிறேன் என்று உறுதியளித்தார். வழிப்போக்கன் புல்லாங்குழலை ஊதி இசைக்கத் தொடங்கினான். அந்த இனிமையான இசை நகரம் முழுவதும் எதிரொலித்தது. திடீரென எலிகள் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் ஓடி வந்தன. எல்லா எலிகளும் அந்த வழிப்போக்கனை பின்தொடர்ந்தன. வழிப்போக்கன் நகரம் முழுவதும் சென்று கடற்கரையை அடைந்தான். பின் அவன் கடலின் அருகே நின்று கொண்டு புல்லாங்குழலை ஊதினான். அங்கு வந்த அனைத்து எலிகளும் கடலில் குதித்தன. பெரிய அலைகள் எழுந்து எலிகள் அனைத்தையும் கடலில் அடித்து கொண்டு போனது. நகர மக்கள் மகிழ்ச்சியுடன் வழிப்போக்கனை பாராட்டினர். ஆனால் மேயர் தன்னுடைய வாக்குறுதியை மறந்து, 10,000 நாணயங்கள் கொடுக்க முடியாது, 500 நாணயங்கள் கொடுக்கிறேன், வாங்கி கொண்டு போ என்றார். வழிப்போக்கன் அதற்கு பதிலாக ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நகரை விட்டு வெளியேறினான். ஆனால் சற்று பின்னர் திரும்பி வந்து மீண்டும் புல்லாங்குழல் ஊதலாயினான். இந்த முறை நகரத்து அனைத்து குழந்தைகளும் அந்த இனிமையான இசையை கேட்டவுடன் வழிப்போக்கனை பின்தொடர ஆரம்பித்தன. பெற்றோர்கள் விழித்து கொண்ட போது அவர்களின் குழந்தைகள் நகரம் விட்டு வெளியேறி மலைப்பகுதிக்கு சென்று விட்டனர். மக்கள் அலறி ஓடி மேயரிடம் முறையிட்டனர். மேயர் தனது தவறை புரிந்து கொண்டு வழிப்போக்கனை தேடிச் சென்று மன்னிப்பு கேட்டார். உன் பரிசாக வாக்குறுதியளித்த 10,000 தங்க நாணயங்களை தருகிறேன். தயவு செய்து எங்கள் குழந்தைகளை திருப்பிக் கொண்டு வாரும் என்று கேட்டுக்கொண்டார். வழிப்போக்கன் மௌனமாக திரும்பிச் சென்றான். சில மணி நேரங்களுக்கு பிறகு அவன் குழந்தைகளுடன் நகருக்கு வந்தான். மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். மேயர் தனது வாக்குறுதியின்படி 10,000 தங்க நாணயங்களை வழங்கினார். இதன் மூலம் அவர் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டார். வாக்குறுதியை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும். இதுபோல் சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.